அன்பிற்கினிய நண்பர்களே, தோற்றுவிட்டதா இந்திய நீதித்துறை என்கிற தலைப்பில் என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு மூன்று மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு விஷயம் தெரிந்திருந்தாலும், என்னிடம் தரவுகள் இருந்தாலும், ஒரு பதினேழு பதினெட்டு நிமிடங்களுக்குள் முடிக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் நேற்று நிகழ்ந்த இரண்டு ஆணைகளை மட்டும் பே மற்றும் மட்டும் பேசி நான் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். தோற்றுவிட்டது, மிக கேவலமாக தோற்றுவிட்டது என்பதுதான் என்னுடைய பணிவான ஆனால் ஆணித்தரமான கருத்து. நான் சொல்ல விரும்புகிற ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் அடுத்த முறையும் அவர்தான் பிரதமராக வருவார் என்று பெரும்பாலானோர் எதிர்பார்க்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் பணத்தையெல்லாம் சொத்துக்களையெல்லாம் பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துவிடும் என்று ஒரு கருத்தை சொல்லி, மிக நிச்சயமாக அது ஒரு வெறுப்பு பேச்சு, மதத்தால் மக்களை பிரிக்கிற முயற்சி என்று கிட்டத்தட்ட எந்தவித சந்தேகமும் இல்லாமல் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட பிறகும் திரு நரேந்திர மோடியோ அவர் கட்சி சார்பாக யாரோ அதற்கு ஒரு சரதாங்கிற மாதிரி கூட ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை என்பது அவர்கள் எத்தகைய பண்புகளை கொண்டவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதாக நான் கருதுகிறேன். இதற்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டது. அவர்கள் வழக்கு போட்டவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனுவை அனுப்பித்துவிட்டு இவர் மீது குற்றஞ்சாட்டி இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், யார் பிரதம அமைச்சர் மீது என்று ஒரு கோரிக்கையை வைத்து எதுவும் நடக்காத காரணத்தால் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது வழக்கு. உயர்நீதிமன்றம் ஒரு மிக தவறான, கொஞ்சமும் நியாயம் தர்மம் இல்லாத, மன்னித்து விடுங்கள், இக்கணுகுண்டு கூட இக்கணுண்டு கூட மனசாட்சி இல்லாத தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை பார்த்து படித்தபோது நான் அதிர்ந்து போனேன் என்பதையும் தாண்டி வெட்கப்பட்டேன் என்பதுதான் உண்மை. இந்திய நீதித்துறை இவ்வளவு கேவலமாக போய்விடும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள், நான் உட்பட. ஒரு நாற்பத்தி ஆறு ஆண்டு காலமாக நான் வழக்குரைஞராக இருக்கிறேன். நீதித்துறையில் என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நான் தொடர்ந்து கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்திரா காந்தி காலத்தில் எமர்ஜென்சி அமுல்படுத்தி ஆடிய ஆட்டத்தையும் சேர்ந்துதான் கவனித்து வருகிறேன். அவர்கள் ஏதோ உத்தமர்கள், தர்ம பிரபிகள், உண்மையை தவிர யாரும் பேச மாட்டார்கள் காங்கிரஸ் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த அளவுக்கு நீதித்துறை அவர்கள் காலத்தில், காங்கிரஸ் ஆட்சியில், காங்கிரஸ் காலத்தில் மோசமாக போய்விடவில்லை என்பதே என்னுடைய மிக தாழ்மையான கருத்து. இந்துக்கள் பணத்தையும் சொத்துக்களையும் பிடுங்கி முஸ்லிம்களுக்கு ஒரு கட்சி கொடுத்துவிடும். அந்த கட்சி எப்போதும் சொல்லாத ஒன்றை இப்படி சொன்னால் அது மதவாரியாக நாட்டை பிளவுபடுத்துகிற, துண்டாடுகிற முயற்சி என்று சொல்லாமல் அவருக்கு ஆரத்தி எடுக்கவா முடியும்? ஒரு மிக அசிங்கமான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. நீங்கள் பத்தாம் தேதி தானே தேர்தல் ஆணையத்துக்கு மனு அனுப்பியீர்கள், உடனே இங்கு வந்து விட்டீர்களே நண்பர்களே. இது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம். எந்த முட்டாளாவது ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்குத்தானே அந்த ஆறு மாடி கட்டிடத்தில் தீப்பிடித்திருக்கிறது. தீப்பற்றிய உடனேயே ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தீப்பிடித்தால் ஏழு ஐம்பத்தி நான்கு நீங்கள் ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் செய்கிறீர்களே. உங்களால் ஆன முயற்சியெல்லாம் செய்துவிட்டு உங்களால் முடியாவிட்டால் அல்லவா நீங்கள் எங்களுக்கு ஃபோன் செய்ய வேண்டும். நீங்கள் என்ன ஒரு சொந்த முயற்சியே உங்களுக்கு கிடையாதா என்று ஒரு தீயணைப்புத்துறை அதிகாரி திட்டுவார் என்றால் எவ்வளவு நியாயமோ அதை போல்தான் தில்லி உயர்நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு தீப்பிடிக்கிற விஷயம், இந்தியாவை சுட்டரிக்கிற பொசுக்கிற பொசுக்குகிற சாம்பலாக்கிற விஷயம். அடுத்த தேர்தல் வரைக்குமா காத்திருப்பார்கள்? பத்தாம் தேதி தில்லி உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது, ஒரு புகார் அனுப்பித்திருக்கிறார்கள். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உயர்நீதிமன்றத்துக்கு வந்தார்கள். இல்லை, நீங்கள் ஓராண்டு காலம் காத்திருக்க வேண்டும், ஒரு மாத காலம் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் நீதிபதி தானா என்கிற சந்தேகத்தை என்னை மன்னித்து விடுங்கள் எனக்குள் எழுப்புகிறது. இவ்வளவு ஒரு மட்டமாக ஆளுங்கட்சிக்கு உதவி செய்வதற்காக ஒரு தீர்ப்பு எழுத முடியுமானால் இப்படி ஒரு நீதித்துறை தேவைதானா? என்னுள் எழுகிற அடக்க முடியாத பீறிட்டெழுகிற உணர்வுகளின் சங்கமமாக இந்த கேள்வி இருக்கிறது. நீதித்துறை இவ்வளவு மட்டமாய் போய்விடும் என்று நான் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கனவிலும் கூட கண்டவனல்ல. இன்றைக்கு நீதித்துறை அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய்விட்டது. இதைவிட நான் அணிந்திருக்கிற ஆடை, உணவு, இருப்பிட வசதி, வாகனம் அத்தனையும் இந்த நீதித்துறையை வைத்து நான் சம்பாதித்தது. இதைவிட மட்டமாக நீதித்துறையை பேசுவதுதான் நியாயம் என்று நான் கருதினாலும் கூட இதை வைத்துத்தான் நான் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறேன், ஒரு அந்தஸ்து கிடைத்திருக்கிறது, என்னுடைய சோஷியல் ஸ்டேட்டஸ் அதனால்தான் உயர்ந்திருக்கிறது என்று நினைக்கிற போது நன்றி என் நாவை கட்டிப்படுத்த கட்டுப்படுத்துகிறதே தவிர தண்டித்து விடுவார்களோ என்கிற பயம் கிஞ்சித்தும் எனக்கில்லை. ஒரு ஆயிரம் பேர் இது போன்ற சூழ்நிலைகளில் நீதித்துறையை எதிர்த்து தாக்கினால்தான் அடுத்த முறை நீதித்துறை சற்று எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்கும்.
யாராவது ஆயிரத்தில் ஒருவராவது தியாகம் செய்தால்தான் நீதித்துறையை காப்பாற்ற முடியும் என்கிற எண்ணம் எனக்கு தவிர்க்க முடியாமல் ஏற்பட்டுவிட்டது. ஒன்று. இன்னொன்று, சென்னை உயர்நீதிமன்றம் அதற்கு சற்றும் தலைத்த உயர்நீதிமன்றமாக சளைத்ததல்ல. ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறவர்கள் இ பாஸ் வாங்கி கொண்டு போக வேண்டும். இரண்டு நீதிபதிகள், நான் முடிந்தவரை சுருக்கமாக சொல்ல முயற்சிக்கிறேன். இரண்டு மாவட்ட ஆட்சியர்களையும், திண்டுக்கல் நீலகிரி மாவட்ட ஆட்சியர்களை காணொலி காட்சி மூலமாக தங்கள் முன்னால் ஆஜராகச் சொல்லி அவர்கள் அந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வாகனங்கள் அதிகமாக வருகிறது என்பது உண்மைதான் நண்பர்களே. ஒவ்வொரு ஆண்டும் வாகனங்கள் வரத்தான் செய்கின்றன. அவர்கள் சொல்லுவது வாகனம் அதிகம் வருவதனால் எந்த விதமான நெருக்கடியும் ஏற்பட்டு விட்டதாக அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் சொல்லுகிற ஒரே கருத்து, பார்க்கிங் இடம் இல்லை. கொடைக்கானலில் இரண்டு பார்க்கிங் இடமும் ஊட்டியில் பனிரெண்டு பார்க்கிங் இடமும் இருக்கின்றன. பார்க்கிங் வாகன நிறுத்துகிற இடம் கொஞ்சம் தட்டுப்பாடு. இவ்வளவு வாகனங்களை அனுமதிக்க வேண்டுமா என்று சென்னை ஐஐடியையும் ஐஐஎம் பெங்களூரையும் ஆராய்ச்சி செய்ய சொல்லியிருக்கிறோம். அவர்கள் அறிக்கை வந்த பிறகுதான் ஒரு இறுதி முடிவு அந்த அவர்கள் சொல்லுகிற காரணங்களை வைத்து எடுக்க இயலும். அவர்கள் சில கருத்துக்களும் அல்லது சில தரவுகளை தந்திருக்கிறார்கள். இரண்டு மாவட்ட ஆட்சியர்களும். ஊட்டிக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாகனங்கள் வருகின்றன. ஒரு இருபதாயிரம் பேர் தங்கக்கூடிய வசதிகள், அறைகள், லாட்ஜ்கள் இருக்கின்றன. சாதா நாட்களிலே ஒரு ஐயாயிரம் வாகனங்கள் வருகின்றன. இதேபோல் கொடைக்கானலில் ஒரு ஐந்தாயிரம் வாகனங்கள் வருகின்றன. ஒரு சாதா நாட்களிலே இரண்டாயிரம் வாகனங்கள். ஐந்தாயிரம் என்பது இது போன்ற சீசன் நேரத்தில் ஏப்ரல் மே மாதங்களில்.
வேறு அவர்கள் அங்கிருக்கிற மனிதர்களின் அங்கு வசிக்கிற அந்த உள்ளூர் வாசிகளுடைய வாழ்க்கையை தடை செய்கிறது, வீணாக்குகிறது, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. இவ்வளவு வாகனங்களைத்தான் நாங்கள் அனுமதிக்க முடியும், இதற்கு மேல் நாங்கள் அனுமதிக்க இயலாது என்கிற கருத்தையும் ஒரு மாவட்ட ஆட்சியரும் சொல்லவில்லை. நச்சுப்புகை வருகிறது, விலங்குகள் பாதிக்கின்றன, வியாபாரம் பாதிக்கிறது, இதெல்லாம் சொல்லவே இல்லை. இரண்டு ஊர்களுமே எனக்கு நன்கு அறிமுகமான ஊர்கள். இருபதாயிரம் பேர் தங்குகிற வசதி கொடைக்கா ஊட்டியில் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கிற விடுதிகள், தங்கும் விடுதிகள், லாட்ஜ். ஆனால் இன்னும் ஒரு மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ஊட்டியிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் நகரத்திலிருந்து தள்ளி குடும்பம் குடும்பமாக வந்து தங்கி ஒரு வீடு, நான்கு அறை உள்ள ஒரு வீடு பதினைந்து நாளைக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து சமைத்து சாப்பிட்டுக் கொள்கிறார்கள். இது கொடைக்கானலுக்கும் பொருந்தும். நானும் போய் தங்கியிருக்கிறேன். சில நேரங்களில் சமையல்காரர்களை அழைத்து வந்தும் ஒன் வேன் எடுத்து வந்து சமைத்து சாப்பிட்டுக் கொள்கிறார்கள். நகரினுடைய மையப்பகுதியில் அவர்கள் தங்குவதில்லை. இந்த கிளைமேட்டுக்கும் அமைதியான வாழ்க்கையை விரும்பியும் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு ஊர்களினுடைய பொருளாதாரம் என்பது இந்த இரண்டு மாதம் ஒன்றரை மாதத்தை வைத்துத்தான் அங்கிருக்கிற சிறு வியாபாரிகள் அல்லது லாட்ஜ் நடத்துகிறவர்கள் லாட்ஜ் நடத்துகிறவர்கள் செகண்ட் சீசன் என்று ஒன்று இருக்கிறது. இது ஒரு சீசன். கிட்டத்தட்ட பனிரெண்டு மாதங்களில் ஒரு நான்கு மாதங்கள் தான் மக்கள் வருகை தருகிறார்கள். அதில் ஏப்ரல் மே கொஞ்சம் அதிகம். அதை வைத்துத்தான் பனிரெண்டு மாத ஒரு தொழில் நடத்த வேண்டும். டிசம்பர் மாதமெல்லாம் ஒருவர் கூட இந்த பக்கம் வரமாட்டார். காலை பதினொன்றரை மணிக்குத்தான் வெளிச்சம் வரும். எனக்கு நேரடியான அனுபவம் இருக்கிறது. ஒரு வெற்றிலை பாக்கு கடையிலே சாக்லேட் வாங்கக்கூட ஆள் இருக்காது. பத்து பைசா வருமானம் இல்லாமல் தடுமாறுகிறார்கள். மிக அதிகமாக நான்கு மாதங்கள் இப்படிப்பட்ட டூரிஸ்டுகள் வந்தால் மட்டும்தான் ஒரு வருட செலவை ஒரு தொழில் நடத்துவதை அவர்களால் சமாளிக்க இயலும்.
அதனால்தான் அந்த இரண்டு மாவட்ட ஆட்சியர்களும் ஒரு அளவுக்கு மேல் எதுவும் சொல்லாமல் வாகன நிறுத்துகிற இடமில்லை, மற்றபடி பிரச்சனை என்று அவர்கள் சுட்டி காட்டவில்லை. உயர்நீதிமன்றம் மேதகு நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் கலெக்டர்கள் கொடுத்த அறிக்கையில் எந்தவித காரணமும் சொல்லப்படவில்லை என்றாலும் இவ்வளவு பேர்தான் வர முடியும் என்று அவர்கள் உயர்நீதிமன்றம் உத்தரவு போடவும் இல்லை. இவ்வளவு வாகனங்கள் தான் வர வேண்டும் என்று உத்தரவு போடவும் இல்லை. நபர்களாக இருந்தாலும் சரி, வாகனங்களாக இருந்தாலும் சரி, ஒரு இ பாஸ் வாங்கி கொள்ள வேண்டும். இது ஒருவேளை ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் வண்டிகளைத்தான் உள்ளே விடலாம், ஒரு பத்தாயிரம் பேரைத்தான் அனுமதிக்கலாம். ஒரு டெஸ்ட் பீரியட் நியாயமாக இருக்கக்கூடும். ஆனால் எண்ணிக்கையை தடுக்கக்கூடாது. யார் வந்தாலும் அனுமதிக்க வேண்டும். எத்தனை நாட்கள் வந்து தங்கினாலும் அனுமதிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் உங்களுக்கு முன்னாலேயே பாஸ் வாங்குகிற போது சொல்ல வேண்டும், எத்தனை பேர் எங்கே தங்குவார்கள், எவ்வளவு நாட்கள் தங்குவார்கள். நண்பர்களே, இது மிக தவறான ஆணை. நானே பல நேரங்களிலே கொடைக்கானலிலும் சரி, ஊட்டியிலும் சரி, அங்கு போன பிறகு என் பட்ஜெட்டுக்கு வருகிற தங்கு தங்குகிற இடம் சில இடங்களிலே இரண்டு நாள் தான் ரூம் இருக்கிறது என்பார்கள். மற்றபடி ரூம் அட்வான்ஸ் புக்கிங்கில் இருக்கும். தேடி தேடி அலைந்து பிறகுதான் ஏதோ ஒரு இடத்திலே ரூம் பிடிக்க முடியும். எனவே நகரத்துக்குள்ளே வருகிற போதே எங்கே தங்கப் போகிறோம் என்று யாராலும் சொல்ல முடியாது. இந்த உத்தரவு போட்டவர்களுக்கு இந்த அனுபவம் கூட இல்லையே, அரசு வக்கீல் சொல்லியிருக்க வேண்டாமா? ஐயா, அவன் உள்ளே வந்து எல்லோரும் புக் செய்து கொண்டு வர முடியாது. ஒரு ஆயிரம் பேர் வருவார்கள் என்றால் அதில் ஒரு நூறு பேர் புக் செய்து கொண்டு வருவார்கள். தொள்ளாயிரம் பேர் அங்கு வந்த பிறகுதான் அவன் பட்ஜெட்டுக்கு தகுந்த அருகாமையில் ஒரு சாப்பிடுகிற ஹோட்டல் இருக்கிற இடமாக பார்த்து, அது ஒரு பத்து ஹோட்டல் பார்த்தால்தான் ஒரு ஹோட்டல் என்னுடைய பட்ஜெட்டுக்கு பொருந்தி வரும், சூட்டபிளாக தங்க முடியும். எனவே இ பாஸ் வாங்குகிற போது இவையெல்லாம் யாரும் சொல்ல முடியாது.
இந்த அனுபவம் எனக்கே ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வாரம் தங்க வேண்டும் என்று போயிருப்பேன். ஐந்தாவது நாள் காசு தீர்ந்துவிடும், கிளம்பி விடுவேன். நான் ஒரு வாரம் என்று எழுதி கொடுத்து விட்டு போனதற்காக யாரும் என்னை ஒரு வாரம் தங்கித்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்த இயலாது. இந்த இ பாஸ் எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, வாகன எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, ஒரு இவ்வளவுதான் என்று வரையறுக்கப்படவில்லை. இ பாஸ் வாங்கி கொண்டு போ. நண்பர்களே, சத்தியமாக என்னால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. எதற்காக இ பாஸ்? உள்ளே வருகிற போது ஊட்டி, கொடைக்கானல் இரண்டு இடங்களிலும் ஒரு டோல் பிளாசா இருக்கிறது. படம் கட்டிவிட்டு வருகிறோம். எத்தனை வண்டிகள் உள்ளே வந்திருக்கின்றன, என்ன வகையான வண்டிகள், அதன் நம்பர் என்ன, எத்தனை பேர் பயணம் செய்யக்கூடிய வண்டி என்பது அங்கு இருக்கிற கேமராவில் பதிவாகி விடுகிறது. இது ஊட்டிக்கு பொருந்தும், கொடைக்கானலுக்கு பொருந்தும், ஏற்காட்டுக்கு பொருந்தும். அப்படி இருக்கும்போது இ பாஸ் என்று ஒன்றை வாங்கு என்று சொல்லி அதுக்கு ஒரு செலவு, லஞ்சம், நேர விரயம் இவைகளை ஒரு உயர்நீதிமன்ற உத்தரவு உண்டாக்கி இருக்கிறது என்பதை மட்டுமே மிகுந்த பணிவோடும் வருத்தத்தோடும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதித்துறை தனக்கு இடப்பட்டிருக்கிற வேலையை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் ஆர்வமாய் தேடி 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 ஓடி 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 சட்டென பற்றி செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு முதல் சொன்ன தில்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு ஒரு உதாரணம் என்றால், ஒரு எக்ஸ்ட்ரீம் என்றால், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு எதையும் தடுக்காமல் ஆனால் ஒரு புது பிரச்சனையை இ பாஸ் வாங்கி கொண்டு போ என்று சொல்லி அதனால் காலவிரயத்தை இயலாத செயல்படுத்த முடியாத ஒரு உத்தரவை போட்டு உயர்நீதிமன்றத்துக்கு சில அதிகாரங்கள் இருக்கின்றன என்று காட்டிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இது பொதுநலத்துக்காக போடப்பட்ட உத்தரவு அல்ல. அவர்களே நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், இந்த உத்தரவு ஐஐடி சென்னை, ஐஐஎம் பெங்களூர் முடிவு சொல்லுகிற வரை இருக்கும். அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் கழித்து சொல்வார்கள் தெரியாது. அதற்கு பிறகு இது நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். இந்த இரண்டு மாத நான்கு மாத வருமானத்தை வைத்துத்தான் ஒரு வருட காலம் அங்கே இருக்கிற வியாபாரிகள், அங்கே இருக்கிற லாட்ஜ் நடத்தவர்கள் வாழ்கிறார்கள். இ பாஸ் என்று ஆரம்பித்து விடுமானால் கொஞ்சம் கொஞ்சமாக கடுமையான கட்டுப்பாடுகள் வந்துவிடும். அந்த வியாபாரிகளை அது காலப்போக்கில் கொன்றுவிடும். பணக்காரன் எப்படியும் போய்விடுவான். ஏழைகள் கொடைக்கானலும் ஊட்டியும் எட்டா கனியாகிவிடும். வருத்தப்படுவதைத் தவிர வேறு வழியில்லை. நன்றி.